அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதி எது நடந்தாலும் இறை சித்தம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மகிழ்ச்சியை மட்டும் நாம் எடுத்துக்கிட்டோம்னா எப்பொழுதும் நமக்கு ஒரு தனிமையான அந்த அமைதியான மனது வந்துடும் இல்லையா? அந்த அமைதியை நம்மளை ஒவ்வொரு நாளும் வாழ வழிவகுக்கும். இன்றைக்கி அவர் நமக்கு என்ன இறை செய்தி தரார் பார்ப்போமா? திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 21-23 முடிய. மனிதரை குறித்து யாரும் பெருமை பாராட்டலாகாது. பவுல், அப்போலோ, கோபோ ஆகிய அனைவருமே உங்களுக்குரியவர்களே. அவ்வாறே உலகம், வாழ்வு, சாவு, நிகழ்காலம், எதிர்காலம் இவை அனைத்தும் உங்களுக்குரியவே. ஆனால் நீங்கள் கிறிஸ்துக்குரியவர்கள், கிறிஸ்து கடவுளுக்குரியவர். இதுக்கு முன்னால் நம்ம செய்தி பார்த்தோம் இல்லையா? எப்படி பார்த்தோம்? ஏனென்றால் நாம் ஞானிகளாக இருக்கலாம், அறிஞர்களாக இருக்கலாம். ஏன்னா இந்த அதிகாரம் முழுமையாக வாசிக்கும் போது அதில் உள்ள அர்த்தங்கள் எல்லாமே தெரியும். ஒரு ஊழியம் பண்ணுறாங்க, நான் அதை செஞ்சேன், நான் இதை செஞ்சேன்னு சொல்கிறாங்க இல்லையா? செஞ்சது நாம இல்லை, இறைவன் தான். இறைவன் நம்மளை வழி நடத்துகிறாரு. அவர் கரத்தில் இருக்கிற நாம ஒரு கருவிகள். அப்போ அந்த கருவிகள் அவர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் செய்யணும். அப்படி செஞ்சாலுமே அவருடைய நாம மகிமைப்படும்படி செய்யணும் இல்லையா? நமக்கு பெருமை இல்லை. பவுலாத்தான் சொல்கிறாரு, அதாவது இறைவார்த்தையின்படி தான் சொல்கிறேன். அப்படின்னா பவுல் சொல்கிறாரு, எதை குறிச்சுமே நம்ம பெருமை பாராட்டக்கூடாது. நான் அதை செஞ்சேன், நான் இதை செஞ்சேன். இறைவனுடைய கிருபை இல்லைன்னா நம்ம செய்ய முடியுமா? நம்ம வாழ முடியுமா? நம்ம ஒருத்தருக்கு வழிகாட்ட முடியுமா? நாம் ஒருத்தரை செயல்படுத்த முடியுமா? முடியாதே. நம்மளே நாம் வாழ முடியாத இறைவன் இல்லைன்னா. அப்போ இறைவனுடைய திட்டப்படி நாம் வாழும்போது இறைவன் என்ன சொல்லுகிறாரோ அதைத்தான் நாம் செய்ய வேண்டும் இல்லையா? யாரும் எழுப்பலாம், ஜபாவி கொண்டு ஜப ஆவி கொண்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக எழுப்பலாம். ஆனால் அந்த எழுப்பதுகளுக்கு தக்கன அவரவருக்கு நற்கொடை நற்பயன்கள் உண்டுன்னு பவுல் ஏற்கனவே சொல்கிறார் இல்லையா? அப்போ நாம் எப்படி இருக்கிறோம்? நற்செயல்கள் செய்கிறோமா? நமக்குள்ளதை கொண்டு நற்செயல்கள் செய்கிறோமா? இல்லை நாம் மட்டும் வாழணும்னு வாழ்கிறோமா? இனி வர்ற காலங்கள் எல்லாமே இனி நமக்கு என்ன, 14ஆம் தேதி நமக்கு விபூதி புதன் வருது இல்லையா? அப்போ நம்ம எப்படி இருக்க போகிறோம்? எந்த நிலையில் இருக்க போகிறோம்? நம்ம ஒவ்வொரு நேரமும் நம்மளையே நாம் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் அதுக்கு நமக்கு அவரே விட தருவார். நம்ம ஆன்மாவோடு சேர்ந்து நமக்கு அவர் அனைத்தையும் விளக்கி கூறுவார். அந்த விளக்கி கூறுறதுக்கு தான் சொல்கிறார். ஏன்னா நமக்கு இவ்வுலகத்தில் வாழ்வு உண்டு, சாவு உண்டு, நிகழ்காலமும் எதிர்காலமும் எல்லாமே உண்டு. ஆனால் எல்லாமே நமக்குரியதான். ஏன்னா ஆண்டவர் நமக்கு தான் அதெல்லாம் படைத்தார்.
நம்ம வாழ்கிற வாழ்வு தான் எப்படி வாழ்கிறோம், எந்த நிலையில் வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோம், நம்ம பிரயோஜனமற்றா பிரயோஜனம் உள்ளதாக வாழ்கிறோமா, பிறருக்கு பிரயோஜனமாக இருக்கிறதா, இந்த மாதிரி நாம் இருக்கும்போது தான் நிறைவாக இருக்கும். அப்போ நம்ம வாழ்கிற வாழம் யாருக்காக வாழ்கிறோம்? கிறிஸ்துவுக்காக வாழ்கிறோம். நம்ம கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறோம் இல்லையா? இயேசு இறைவனுக்குள்ளே இருக்கிறார். அப்போ நாம் யார்? எல்லாருமே இறை மக்கள் இல்லையா? அவர் அழகாக கூப்பிட்றார் நம்மளை, இறை மக்கள், நீங்கள் என்னுடைய மக்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த நம்ம அவருடைய மக்களாக இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும் சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான வார்த்தைகள், இறை வார்த்தைகளை கொடுத்து எங்களை தெளிவுபடுத்துகிறீர். நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறீர் ஆண்டவரே. எது நடந்தாலும் உம்முடைய சித்தம் என்று ஏற்று நன்றி சொல்லுகின்ற அந்த நாவை மட்டும் நீர் தந்து எங்களை நிறைவாக ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒவ்வொருவர் நிலையிலையும் ஆமாண்டவரே, ஒவ்வொருவரும் ஒவ்வொருவர் நிலையில் இருக்கிறார்கள், ஒவ்வொரு விதமான நிலையில் இருக்கிறார்கள். துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் வாதைகளும் உண்டு ஆண்டவரே. ஆனால் அதையெல்லாம் நீர் மாற்றி அமைப்பீர் என்ற நம்பிக்கையோடு இருக்கும் மக்களை நீர் அந்த நம்பிக்கையை இன்னும் பெரிதாக்க போகிற கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.